வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ அரஞ்சி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் எல்லாம் சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் வந்துட்டு இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் மூட நம்பிக்கையில் போகாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எத்தகைய ஒரு மாத பல பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக இருக்க போகுதுங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி எப்படி வேலை செய்யுதுன்னா, நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து எப்படி இருக்குது, எந்த தன்மையில் இருக்குது, எந்த மாதிரி ஸ்தானபலம், திக்பலம், திருக்பலம் ஓட இருக்குது, கோச்சார அமைப்பில் சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி எப்படி இருக்குது, ஒரு ஒரு மாத கிரகங்களை எப்படி பயிற்சி பெறுகிறது, அதையும் உங்களை ஜென்ம ஜாதகத்தையும் மிக்ஸ் பண்ணி சேர்த்து வச்சு பார்க்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை என்று சொல்லப்படுகிற அந்த படலம் நமக்கு துல்லியமாக தெரியும். ரெண்டு தண்டவாளம் வந்து ஒரு ட்ரெயினுக்கு எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி கோச்சார அமைப்பும் உங்களுடைய தசாபுக்திகள், உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் வரக்கூடிய தசாபுக்தியும் சேர்த்து தான் உங்களை வாழ்க்கை என்று சொல்லப்படுகிற அந்த பயணம், ரயில் பயணம், வாழ்க்கை பயணம் வந்து செல்கிறது. அதில் வந்து இந்த ஜூலை மாதம் எத்தகைய கோச்சார அமைப்பு இருக்குங்கிறது நம்ம துல்லியமாக பார்த்து அந்த பலாபலன்களை எப்படி கொடுக்க போகுதுங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ தொடர்ந்து நம்மளுடைய அறிவியல் சார்ந்த எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாத ஜோதிட கருத்துக்கள் உள்ளது உள்ளவாறு உங்கள் கர்மா எப்படி செயல்பட போகிறது, எது மாதிரி வாழ்க்கைகள் சம்பவங்கள் வருகிற போகிறது, எந்த மாதிரி மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து துல்லியமாக பார்க்கக்கூடிய வீடியோக்கள் வந்து உங்களை வந்து அடையும். அது மூலமாக நீங்கள் பயன் பெறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு நினைக்கும் போது பார்க்கும் பொழுது அஷ்டம சனி போய் கொண்டு இருக்கிறதுங்கிறது நம்ம மறந்துடக்கூடாது. சிம்மராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மே ஜூன்லேருந்து கடந்த மூன்று மாதமாக அஷ்டம சனியில் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்குன்னா, ராசி அதிபதியே வந்து பதினொன்றாம் இடத்துல சூரியனோட குருவோட சேர்ந்துருக்கிறது அருமை. இப்போ சூரியன் குருவோட சேர்ந்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ராசி அதிபதிக்கு ஒரு நல்ல பலம். ஸோ தீர்க்கமாக யோசிக்கிறது, பிளான் பண்ணுறது, அடுத்தது நம்ம என்ன செயல்படலாம் செய்யலாம் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிறது, அது மாதிரி அமைப்புகள், அதாவது பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய அமைப்புகளை வந்து ஓரளவுக்கு அந்த அஷ்டம சனியை சமாளிக்கிற அளவுக்கு சில விஷயங்கள் கண்டிப்பாக ஒரு பலம் வந்து சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு, கொடுக்குது. மற்றபடி பார்த்திங்கன்னா அடுத்த கிரகங்கள் வந்து மா புதன் எப்படி இருக்குன்னா பன்னெண்டில் இருக்குது. அது வந்து ஒரு சுமாரான ஒரு அமைப்பு தான். பன்னெண்டில் இருக்கக்கூடிய குரு வந்து ரெண்டுக்கும் பதினொன்றுக்குடையவன் பன்னெண்டில் இருக்கும் பொழுது சில விஷயங்கள் எதிர்பார்க்குற விஷயங்கள் சில வராமல் கைக்கு வர வேண்டியது வாய்க்கு வராத சில விஷயங்கள் கொடுக்கும்.
வெளிநாடு பிரயாணங்கள் கொடுக்கும். மாணவர்களுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் படிப்பு விஷயத்தில் கொஞ்சம் ஓரளவுக்கு முன்னேற்றத்தை கொடுக்க தான் செய்யும். அதே சமயத்தில் செவ்வாயே ராசிக்குள்ளே இருக்கிறது நம்மளுடைய விஷயங்கள் கொஞ்சம் தீர்க்கமாக யோசிக்கிறது, அப்பப்போ கொஞ்சம் டென்ஷன் ஆகிறது, கோவப்படுகிறது, நம்மளுடைய இல்லறத்தரசிகள், நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், குடும்பத்தில் சில வித கருத்து வேறுபாடுகள், சில கோபதாபங்கள் வந்துட்டு அப்புறம் சரியாகலாம். ஸோ கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும், வேகத்தை காட்டிலும் விவேகமாக இருக்கணுங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன்னா அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கிறது மறந்துடக்கூடாது. அப்படின்னா என்னென்னா நமக்கு சாதகம் இல்லாமல் சில விஷயங்கள் நம்மளுடைய கண்ட்ரோல் இல்லாமல் நடந்துடும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக நம்ம எடுத்தமா கமுத்தமானு இல்லாமல் பொறுமையாக போகக்கூடிய அமைப்புகள் ரொம்ப முக்கியம். அதே சமயத்தில் குரு பார்த்திங்கன்னா மூன்றாம் இடத்துல இருக்கனால முயற்சிக்கு பிரச்சனை இல்லை, முயற்சி செய்வீங்க, செஞ்சுட்டே இருப்பீங்க. லக்னாதிபதி நல்லா இருக்கிறார். அதே சமயத்தில் சுக்கிரன் பத்தாம் இடத்துல இருக்கிறனால இது மாதிரி சில ஆடம்பர விஷயங்கள், உங்கள் ஆஃபீஸை கொஞ்சம் புதுமைப்படுத்துறது, சில மாடர்னைசேஷன் சில விஷயங்கள் பண்ணக்கூடிய அமைப்புகள், பெண்கள் விஷயங்கள், இதெல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்லை, தப்பில்லை. மற்றபடி பார்த்தீங்கன்னா செவ்வாய் இருக்கக்கூடிய அமைப்பு பரவாயில்லை, புதன் பரவாயில்ல, சுக்கிரன் பரவாயில்ல. இதில் நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான கிரகம் ராகு கேது. ராகு பார்த்திங்கன்னா ஏழாம் இடத்துல, கேது ராசிக்குள்ளேயே. ஸோ கே ஸோ ராகு ஏழாம் இடத்துல இருக்கும் பொழுது நம்மளுடைய பார்ட்னர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்பௌஸ், இதிலெல்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், பார்த்துக்கணும். ஒரு அந்நிய தொடர்பு வர்றது வாய்ப்புகள் உண்டு. நம்மளோட சர்க்கிளே இல்லாமல் கொஞ்சம் வேறு மொழி பேசுகிறவங்க, வேறு சர்க்கிள் இருக்கிறவங்களோட தொடர்பு வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. குரு பார்வை இருக்கிறனால அதனால் சில பெனிஃபிட்ஸும் வரும். ஸோ அது கொஞ்சம் என்னங்கிறது பாருங்கள். சில பேர்த்துக்கு வெளிநாடு மூ வெளிநாட்டவர் மூலமாக சில முன்னேற்றங்கள், சில கான்டாக்ட்ஸ் மூலமாக இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறது, புதிய ஒரு ஒரு கான்டாக்ட்ஸ் மூலமாக நம்ம ஜெயிக்க பார்க்குறது, இதெல்லாம் கைகூடி வரக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு. ஸோ இதெல்லாம் நிறைந்த ஒரு அமைப்புகள் வந்து சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். ராசி அதிபதியே நல்லா இருக்கிறது நல்ல அமைப்பு தான். அஷ்டம சனியை சமாளிக்கிறக்கூடிய அமைப்பு கொடுக்குது. அதே சமயத்தில் ராகு ஏழாம் இடத்தினால குரு பார்வை மூலமாக சில தொடர்புகள் மூலமாக சில பிரச்சனைகள் சால்வாகி சில பணவரவுகள் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. வருமானங்கள் ஒரு பக்கம் வரும்பொழுது செலவுகளும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு புதன் பன்னெண்டில் காமிக்குது. கொஞ்சம் ட்ராவலிங் அது மாதிரி விஷயங்கள் உண்டு. ரியல் எஸ்டேட் அது மாதிரி துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. கொஞ்சம் வெளிநாடு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு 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 புதிய ஆர்டர் கிடைக்கக்கூடிய அமைப்பு ஜூலை மாதம் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. நைட் ட்ராவல் பண்ணக்கூடியதை அவாய்ட் பண்ணிக்கங்க. வண்டி வாகனத்தில் போகிறப்ப கேர்ஃபுல்லாக போங்க. ஃபோன் பேசிட்டு போகிறது, ரூல்ஸ் ஃபாலோ பண்ணாமல் போகிறது, அஜாக்கிரதையாக போகும்பொழுது அஷ்டம சனி நம்மளை தண்டிக்கு தண்டித்து விடும். ஸோ கொஞ்சம் கவனக்குறைவு இல்லாமல் இருக்கணும். அப்புறம் அதே மாதிரி உங்களோட ஐட்டம்ஸ் திங்ஸ்லாம் நீங்கள் ட்ராவல் பண்ணுறப்போ கரெக்டாக வச்சுக்கணும். ஏன்னா திடீர்னு யாரோ ஒரு திருட்டு போகிறதோ மிஸ் ஆகிறதோ வேறு அஷ்டம சனியில் சிலது கொடுக்க சில ஜென்ம ஜாதகத்தின் அமைப்பு பொறுத்து அது நடக்கக்கூடிய அமைப்பு உண்டு.
ஸோ உடல் உபாதைகள் அதுவும் கொஞ்சம் பார்த்துக்கணும். ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிக்கூடாது. சில கம்யூனிகேஷன் பண்ணுற நேரத்தில், சில இம்பார்ட்டன்ட் முடிவு எடுக்கிற நேரத்தில் ரொம்ப முக்கியமாக நீங்கள் கவனமாக இருந்து பண்ணணும். ஏன்னா அஷ்டம சனி நடக்கிறப்போ எடுத்தமா கவுத்தமானு பண்ண முடியாது. எதுவுமே லாங் டேர்மாக என்ன மாதிரி நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் யோசனை பண்ணி தான் நீங்கள் பண்ணணும். ஓகேங்களா? மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓரளவுக்கு சாதகமான ஒரு அமைப்பு தான் வந்து சிம்மராசிக்கு. சூரியனின் சஞ்சாரம் வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால, குருவோடு சேர்ந்து இருக்கிறதுனால நல்ல யோகம். அதே சமயத்தில் லக்னா லக்னத்திலேயே ராஜோகாதிபதி, இன்னொரு ராஜோகாதிபதி இருக்கிறதும் ஒரு உத்வேகமாக செயல்படுறது, கான்ஃபிடன்ஸுக்கு குறைவு இல்லாத ஒரு அமைப்பு, தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, இந்த அஸ்தம சனியில் கொடுக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் சமாளிக்கக்கூடிய தைரியம், மாணவர்களாக இருந்தாலும் சரி, முதியோர்களாக இருந்தாலும் சரி, நடுத்தர வயதினராக இருந்தாலும் சரி, ஓரளவுக்கு அவங்களுடைய கெப்பாசிட்டி லெவலுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு போராடி ஜெயிக்கக்கூடிய அமைப்பு கொடுக்குது. இது பொதுவான பலனே தவிர உங்களோட ஜென்ம ஜாதகத்தில் என்ன மாதிரி தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்தீங்க, அந்த லக்னத்துக்கு ராஜயோக தசைகள் போகிறதா அல்லது வரக்கூடாத திசைகள் போகிறதாங்கிறதெல்லாம் பார்த்து அந்த தசநாதன் அந்த புக்திநாதன் இப்போ நம்ம கோச்சாரத்தில் பேசின அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்து துல்லியமான பலன்கள், ஷார்ட் டேர்ம் லாங் டேர்ம் பலன்கள் நம்ம கட்டாயம் எடுக்க முடியுங்கிறத நான் சொல்கிறேன். அது மூலமாக வாழ்க்கையில் எது மாதிரி நம்ம ஜெயிக்கலாம், எது மாதிரி டைமில் எது மாதிரி முடிவு எடுக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எடுத்து அதே வந்து கோச்சார முறையில் இருக்கக்கூடிய அமைப்போடு சேர்த்தி பார்க்கும் பொழுது இன்னுமே துல்லியமான முடிவுகள் எடுத்து அது மூலமாக நம்மளுடைய செயல்பாடுகள் நம்மளோட கர்ம பலனுக்கு அலைன் பண்ணி சமய விரயங்கள் பொருள் விரயங்களை தவிர இந்திய வேத ஜோதிடத்தோட அற்புதமான ஒரு ஆலோசனை மூலமாக நீங்கள் ஜெயிக்க முடியும், வெற்றியிட முடியுங்கிறத நான் கேட்டுக்கிறேன். இது பொதுவான பலன்களை. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.